ஊரு நினைச்சத முடிச்சு தரும் தாயி நீலி சூழி மகமாயி வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி. ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி. ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி. மாரியாயி அவளோட மகத்துவம் மக்களுக்கு செய்ய வந்த மருத்துவம். யானை மேல ஏறி வரும் தேவி, தீய சேனைகளை அழிக்க வந்த காளி. சத்தியமங்கல காடு சத்திய தேவி வாழும் வீடு. அவள் விழியை திறக்கின்ற போது புது வழிகள் பிறக்குமே பாரு. ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி. ரீ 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 பண்ணாரி பண்ணாரி. அங்காரி ஓங்காரி ஆயிரங்க தீங்காரி அத்தாடி மகமாயி அம்மாடி எம்மாடி நீ தாண்டி வெக்காளி நீயே தான் திருத்தூரி கருமாரி உருமாறி கண்கண்ட பண்ணாரி.
ஆட்டம் போட்டது தீய சக்தி, அமைதியாய் இருந்தது ஆதிபராசக்தி. அதர்மம் சிரித்தது பொங்கி, தட்டி கேட்க தாயே நீ இல்லையா என பக்தர்கள் தவித்தனர் ஏங்கி. வந்துடு வந்துடு மாரியம்மா, வனத்தில் வாழ்ந்திடும் காளியம்மா என்று பாடினர் பாட்டு. பண்ணாரி அம்மன் வருவாளா அதை கேட்டு. சித்திரா பௌர்ணமி என்றால் அது ஜொலிக்கும், சித்திராவின் குரல் என்றால் அது சிங்காரமாய் ஒலிக்கும். படத்தின் பாடல்களில் இது உச்சக்கட்டம். வித்தியாசமான பாடல் என கிடைக்க வேண்டுமே ஒரு பட்டம். ஆம், ஒலிக்கும் பாருங்கள். பாட்டுச் சத்தம், பம்பை சத்தம், உடுக்கை சத்தம், உரிமை சத்தம், சண்டை சத்தம், சலங்கை சத்தம் என அத்தனை சத்தம் முழங்க.